Hi police, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே தமிழ் வெளியே பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. TNUSRB PC 2022க்கான தேர்வு EXAM DATE எப்போ அப்படின்னு நிறைய பேர் டவுட்லேயே இருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான அனாலிசிஸ் தான் பண்ணியிருக்கோம். ஓகேவா? EXAM DATE எப்பெல்லாம் வரலான்னு ஒரு சின்ன ப்ரெடிக்ஷன்ஸ் தான். ஸோ நம்ம ஒன்று யோசிச்சா TNUSRB board நமக்கு மேலே ஒன்று யோசிப்பாங்க. ஸோ அதனால எல்லாத்துக்குமே நம்ம ரெடியாக இருக்கணுன்றது தான் முக்கியம். ஓகேவா? ஸோ அதனால நம்ம என்ன டேட் இருந்தாலும் EXAM DATE வந்தாலும் கண்டிப்பாக அட்டன் பண்ணி தான் வரும். அது மட்டும் இல்லாமல் பல பேரோட கேள்வி நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்ன்றது போய், என்ன படிக்கணுன்றது போய், இப்போ EXAM DATE எப்போ வரும்ன்றதுக்கு வந்துருச்சு. ஏன்னா எல்லாமே படிச்சு முடிச்சிட்டேன், எக்ஸாம் நாளைக்கே வச்சா கூட எழுதுறதுக்கு. ஸோ பாதி பேர் வந்து அந்த ஒரு மனநிலையிலேயே சுத்திட்டு இருக்க போல இருக்கு. மா ஹெவி காம்படிஷன், உனக்கு EXAM DATE கொஞ்சமாவது தள்ளுச்சுன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் வாஸ் சிம்பிள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கண்டிப்பா கேள்வித்தாள் என்பது சுலபமாக தான் வரும். ஏன்னா இதுதான் வந்து ஒரு தேர்வு பேட்டர்னை மாத்திரம் முதல் வருடம். ஸோ அதனால கண்டிப்பா சுலபமாக தான் எக்ஸாம்ஸ் வரும். ஸோ எக்ஸாம்ஸ் வந்து நிறைய பேருடைய யூடியூப் சேனல்ல சண்டே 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 அப்படின்னு மேக்ஸிமம் ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் சண்டேவா நடந்தது? யோசிச்சு பார்த்துருந்தா தெரியும். எஸ்ஐ எக்ஸாம் சனிக்கிழமை தான் நடந்தது. ஓகேவா? ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கு சனிக்கிழமையும் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கு ஞாயிற்றுக்கிழமையும் நடந்தது. ஸோ அதனால எக்ஸாம்ஸ் எப்போ வேணா நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், சனி அல்லது ஞாயிறு. ஸோ அந்த ஒரு ஆப்ஷனல்லையும் நான் போயிருக்கேன் யோசிச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த EXAM DATE எப்போ அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடவே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஸோ காய்ஸ், முதல்ல வந்து நம்ம அதுக்கான முயற்சியை எடுத்துட்டு அந்த முயற்சியினுடைய பலனாக தான் அதை அனுபவிக்கணுமே தவிர சும்மா எப்பவுமே வந்து அவசர குழக்கையா அந்த மாதிரி EXAM DATE எப்போ வரும் எப்போ வரும் நீங்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ படிக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் வராது. ஸோ பாதி பேர் படிக்கிறத விட்டுட்டு அதுல கான்சன்ட்ரேஷனை செலுத்திட்டு இருக்கீங்க. எக்ஸாம் நாளைக்கு வந்தாலும் எழுதுறதுக்கு ரெடியா இருக்கணும், ஒரு மாசம் கழிச்சு வந்தாலும் எழுதுறதுக்கு ரெடியா இருக்கணும். ஸோ இங்க EXAM DATE வர்றதுக்கான 3 பாசிபிலிட்டிஸை நான் அனலைஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ என்னென்னன்றதை பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்டோபர் மாசம் நமக்கு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள் இதுதான். ஓகேவா? அக்டோபர் மாசம், ஏன்னா செப்டம்பர் பிறந்துருச்சு, கிட்டத்தட்ட நம்ம செப்டம்பர்ல தான் இருக்கோம். கண்டிப்பா செப்டம்பர்ல டேட் அனௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப வரையும் TNUSRB board வந்து மௌனம் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால செப்டம்பர்லேயே அதை அனௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்ப அக்டோபர் மாசம் இருக்கக்கூடிய இந்த 5 ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு தேர்வு நடத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி வந்துருது, கவர்மெண்ட் ஹாலிடே. ஸோ அது ஓவர். 9ஆம் தேதி மிலாடி நபி, அகைன் ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே. 23ஆம் தேதி தீபாவளி, கண்டிப்பா 24 தீபாவளி. ஸோ எல்லாருமே முன்னாடி நாளே தான் தீபாவளி செலிப்ரேஷன்ஸ்ல இருப்பாங்க. கண்டிப்பா 24 வந்து அமாவாசைன்னு சொல்லிட்டு அதை நோன்பா எடுத்துப்பாங்க நிறைய பேர். அதுக்கு முன்னாடி நாளே தான் தீபாவளின்னு கன்சிடர் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ இந்த 3 நாட்களுமே கிட்டத்தட்ட கவர்மெண்ட் ஹாலிடேல வந்து விழுது ஞாயிற்றுக்கிழமைகள். அப்ப அக்டோபர்ல இருக்கக்கூடிய 3 ஞாயிற்றுக்கிழமைகள் நமக்கு பாசிபிலிட்டி வைஸ் கவர்மெண்ட் ஹாலிடேல போயிடுச்சு. அப்ப அக்டோபர்ல இருக்கக்கூடிய மீதம் 2 ஞாயிற்றுக்கிழமைகள், ஒன்று 16 அல்லது 30. ஸோ 16 வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கு, 30 வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப பிரகாசமாவே இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த 2 தேதிகள்ல ஒண்ணு நடக்கலாம் தேர்வு. அல்லது அக்டோபர் மாதம் நம்ம சனிக்கிழமையும் விட முடியாது. நான் ஆல்ரெடி சொன்னேன், சனிக்கிழமை அப்படின்னா இந்த இரண்டு சனிக்கிழமைகளை தான் அவங்க சூஸ் பண்ணாங்க. ஒன்று எய்தர் 29th of October இல்லைன்னா 22nd of October. இந்த இரண்டு சனிக்கிழமைகள்ல ஏதாவது ஒரு சனிக்கிழமை வந்து அவர்கள் தேர்வை நடத்துவதற்கான வாய்ப்புகளும் அமையலாம். அப்ப தேர்வு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஞாயிற்றுக்கிழமைன்னு மட்டும் நம்ம யோசிக்க கூடாது, சனிக்கிழமை இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அவர்கள் அக்டோபர் நடத்தவில்லை என்றால் இந்த மூணாவது பாசிபிலிட்டி நவம்பர் 14. ஏன் இந்த தேதியை நான் மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கேன்னா, நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இப்போ பிஆர்எஸ்ல இருக்காங்கல்ல, பிஆர்எஸ்ல இப்போ செலக்ட் ஆகி போனாங்களா 2020 எக்ஸாம் எழுதி, அவங்களுக்குலாம் பிஆர்எஸ் டைமிங் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நவம்பர் 14. அவங்களுக்கு அக்டோபர் 14ல இருந்து நவம்பர் 14 வரை இன்ஸ்டிடியூஷனல் ட்ரைனிங் போட்டுருவாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு 14 பிஆர்எஸ் க்ளோஸ் ஆகுது. ஸோ அந்த வாரத்தில் வரக்கூடிய நவம்பர் 14க்கு முன்னாடி இருக்கக்கூடிய 13 அல்லது 20, 19, இந்த 19 சனிக்கிழமை, 20 வந்து ஞாயிற்றுக்கிழமை, இந்த தேதிகளில் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். அவர்கள் பிஆர்எஸ் க்ளோஸ் பண்ணிட்டு நமக்கு என்ன பண்ணலாம், நடத்தலாம். ஏன்னா எஸ்ஐ இது வந்து இப்போ ப்ராசஸ் ஃபைனல் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க ப்ராசஸும் அதுக்குள்ள முடிஞ்சிடும், இவங்களதும் பிஆர்எஸ் முடிஞ்சிடும், அப்பயும் எக்ஸாம்ஸ் நடத்தலான்ற ஒரு ஐடியாலையும் TNUSRB board இருக்கலாம். அப்ப நமக்கு ப்ரெடிக்ஷன் அனாலிசிஸ் படி அக்டோபர்ல இருக்கக்கூடிய 2 ஞாயிற்றுக்கிழமைகள் அல்லது 2 சனிக்கிழமைகள் ஒரு டேட்டா அனாலிசிஸ் கொடுத்துருக்கேன். இல்லைன்னா நவம்பர் மாதம் இந்த தேதிகளை நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை தவிர்த்தும் TNUSRB board முடிவு பண்ணி நவம்பர்ல முன்னாடியே கூட வைக்கலாம், இதுக்கு முன்னாடி கிழமை வைக்கலாம், இல்லை இதுக்கு அடுத்ததும் வைக்கலாம். ஸோ ஆக மொத்தத்தில் செப்டம்பர்ல எக்ஸாம் இல்லை, அக்டோபர்லையும் கடைசியில தான் எக்ஸாம் சொல்லியிருக்கேன். அப்போ இன்னமும் உங்ககிட்ட 1.5 மாதம் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு போடக்கூடிய PC அல்டிமேட் சீரீஸை தொடர்ந்து பாருங்க, உங்க சப்போர்ட்ஸை கொடுங்க, நல்லபடியா படிங்க. படிச்சா மட்டும்தானே வேலை, சும்மாலாம் வேலை கிடைச்சிடாது இல்லை. ஸோ படிச்சு உங்களுடைய சப்போர்ட்ஸை கொடுத்து நிறைய வீடியோஸ் பார்த்து நிறைய பயனடையுங்க. ஓகேவா? ஸோ இன்னும் EXAM DATE எப்போன்னுலாம் கேட்காது. இப்போ 1 October last or November 1, இவ்வளோ தான். இதுதான் ஃபர்ஸ்ட் கிளாரிஃபிகேஷன். ஓகேவா? ஸோ முடிஞ்சிச்சா? உங்க டவுட்டு கிளாரிஃபிகேஷன் ஆயிடுச்சா? இதுவும் ஒரு ப்ரெடிக்ஷன் தான், இப்படிலாம் இருக்கலாம், இப்படிலாம் அமையலாம் அப்படின்ட்டு. ஸோ இதை நல்லபடியாக படிச்சுட்டு நல்லபடியாக பார்த்துக்கிட்டு வந்து சேருங்க. All the very best for your PC exams. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.